அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நான் எங்க போவேன்? ஐயோ, எங்க அண்ணனை நான் எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையே. அண்ணா, இந்த பாவி நான் உன்னை தேடி வரேன்னா தங்கச்சி சந்தோஷமா அரண்மனையில வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. எங்க அண்ணன் மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பாரு. எங்க அண்ணன் முகத்தை நான் எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையே அண்ணா. இந்த பாவி உன்னை தேடி வரேன்னா.
ஏழை பெண் கேள், அபிராமிக்கு சாபத்தை கொடுத்தேன். என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. கோவிந்து சென்றவர் உரைப்பான் என்று எதிர்பார்த்து
எங்க வெற்றி வெற்றி வெற்றி. அரண்மனையா பாய்து கிடக்குது.
புரியவில்லை.
ஆமாங்க, யாருமே சந்தோஷமா இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
என்ன நடந்தது?
ஆமா, நீ என்ன பண்ண ஏது பண்ணுன்னு தெரியல. ஆ, புதுசா வந்த மருமகளுக்கு நோய் பிடிச்சி போச்சு.
அந்த பெண்ணை என்னிடம் காமித்தாள்.
ஆ ஆ
என் இசைக்கு இணங்க உரைத்தேன், மறுத்தாள்.
ஆ ஆ ஆ
ஆகையால் உலகத்திலே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில் கொடிய வியாதி குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ஐயோ, அந்த பொண்ணுக்கு அந்த நோய் தாங்க பிடிச்சி போச்சே.
நான் தான் கொடுத்தேன்.
ஐயோ, மன்னர் மகாராணி அவங்க புள்ள எல்லாரும் அடிச்சு தேத்திட்டாங்க அவளை.
ஏய், இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அந்த பொண்ணு வெளியே போயிடுச்சு, எங்க போயிடுச்சு. இப்போ பாவம் இளவரசர் ஐதுங்க கிடக்குறாரு.
என்னுடைய திட்டம் ஒவ்வொன்றாக ஈடேறிக் கொண்டே வருகிறது.
ஆ சரி, அடுத்தது என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
அடுத்த கட்டத்தை செய்ய வேண்டாம். என் அருகாமையில் வா.
வா ஆ ஆ கொஞ்சம் அப்படியா போ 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 போ.
எவ்வளவுதான் லட்சணமாக செய்து
அமைதி அரிதா. சரி, எப்படி அரண்மனை என்னென்னவோ நடந்துடுச்சு, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சந்தோஷமா இருக்கிறேன். இப்பதான் கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சு. நல்லா அரிசி வேலை சாப்பாடு சாப்பிடு.
ஆ சாப்பாடு துண்டத்தில இரு. இங்க அரண்மனையில என்ன நடக்குது ஏது நான் பாடக்கா எங்க சுத்திக்கிறீங்க? எங்க சுத்திக்கிறா?
என்னடா மூஞ்ச காட்டுற?
மூஞ்ச காட்டாத வச்சா காட்டுவாங்க. என்ன பேசுற நீ? என்ன நடக்குது அரண்மனை என்னன்னு தெரியுமா?
என்ன நடக்குது?
ஆ, புதுசா கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பொண்ணு, அது நோய் பூச்சி போச்சு, அடிச்சு தேத்தி விடுவாங்க எங்க.
ஐயோ, அப்புறம்
என்ன அப்புறம் எல்லாம் ஆயுதம் கிடக்குறாங்க இப்போ அரண்மனையில்.
ஐயோ ஐயோ
மன்னர் மகாராணி இளவரசி எல்லாம் ஆயுதம் கிடக்குறாங்க. எல்லாம் செத்து போன பாம்பு மேரிக்கிறாங்க இப்போ. ஆமா ஆமா, எவன் கடிச்சான் உதரில் ரத்தம் வந்தா?
பாம்பா ரத்தல லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஓவரா போட்டுடா.
லிப்ஸ்ல ஓய்வுது, இப்படி ஓய்வுது, அப்படியே தடவுத்தா அடிப்பா. ஐயோ நக்கறாப்பா, சி லிப்டிக்கே நக்கறாப்பா.
ஓகே, ஆ லிப்ஸ்டிக். ஏ அது என்ன லிப்ஸ்டிக் தெரியுமா?
என்ன எங்கிட்ட கூட உனக்கு தரவிட்டா அருமையாக இருக்கும்.
ஸ்வீட் லிப்ஸ்டிக். புரியல, எங்க இருக்குது?
லிப்டிக்குமா அமெரிக்காலேருந்து வந்தது, அப்படியே ஒயிட்னா வெளியே வந்து நிற்கும்.
அமெரிக்கா அமெரிக்கால இருந்து எப்படி வரும்?
ஆ ஆ போடுதா. இங்கே என்ன நடக்குது தெரியாது, ஆயுதம் கிடக்குறேன். அந்த மந்திரம் ஆயிரம் போய் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு அவன் தான் சாபமே கொடுத்தானா.
ஆ ஓ my God.
ஆ காட்டு தான் காட்டு தான்.
சரி, அப்புறம்
அடுத்து உனக்கு வேற பெரிய வேலை கொடுத்துக்கிறாரு.
என்ன வேலை?
ஆ என்ன வேலைன்னு சொன்னா நீ அசந்து போடுவ.
என்ன?
காதை காட்டு.
ஏய் திரும்பமா இது மாதிரியா தாலி அத்தனாய என்னத்துக்கு இது மாதிரிலாம் சொல்றேன்?
ஆ நான் எதுவுமே சொல்லலையா?
நான் ரியாக்ஷன் நான் நடிக்கிறேன்ல, கொஞ்சம் கொஞ்சம் நடிக்கிறேன்ல. சே
ஆமா, நான் சொன்னேன், அவர் சொல்லிட்டாரு.
ஆ
இப்போ இந்த நாடு நம்ம கைக்கு டக்குன்னு வரணும்னா இளவரசர் உன் கைக்குள்ள வரணும்.
வரணும்னா ஏன் கை ஏ இவ்வளோ பெரிய ஆள் எப்படி வருவாரு?
ஆமா, இந்த கையில் இல்லைம்மா, உன் மயக்கத்தில் இருக்கணும்.
ஆ என் வலையில சிக்க வைக்கணும்.
ஆஜா தான் வலை வச்சுங்கிறியா?
ஆ அந்த வலை இல்லடா, அன்னைக்கு பாத்தி அந்த வலை.
ஆ, என்ன மீன் பிடிக்கிறவா இல்லையா? வேறாலே பிடிப்பியா? அதுவா மா, உன் கைவசம் வரணுமா, அதுக்கு நீ என்ன பண்ணுவ?
ஆமா ஆமா சரி சரி. என்ன பண்ணுவேன்னா சரக்கு வச்சிருக்கேன், சரக்கு வச்சிருக்கேன்.
ஆ சரக்கு மட்டும் கொடுத்தா போதுமா?
சரக்கு கொடுத்தா அந்த ஆள் போதிலே இருப்பானா?
போதில் இப்போ போதை தெரிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் சரக்கு கொடுப்பா. இதே வேலை காசுக்கு நேரம் பண்ணியா
ஏய் இதை பண்ணலாமா?
ஏதா? அப்போ அதை பண்ணா யாருக்கு தெரியும்?
எதை? ஏய் அது இல்ல, எங்க நாட்டுல மயிலா ரெடி பண்ணுவாங்க.
ஆ ஆ மையா ஏமா அந்த கறி காய்ச்சிட்டு ஈச்சிட்டு தருவாங்களே அதுவா?
ஆமா. ஏ அந்த மயிலடா, செத்து போயிட்டாங்கன்னா தலைச்ச முடியல மண்டை ஓட்டுல மயிர் ரெடி பண்ணுவாங்க எங்க பக்கத்துல.
ஆ அடிப்பாய், நீ சூனிகாரியா நீ?
சூனிகாரெல்லாம் இல்ல.
ஆ
இப்ப கூட உனக்கு சாப்பாட்டுல வெஸ்த வெஸ்த கலப்பேன், நீ என் என் கூடவே இருக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவேன்.
எனக்கு அதெல்லாம் கலக்காதம்மா.
ஆ
நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது, பேதி ஆக மாட்டேங்குது. அதுக்கு எதனா கலந்து கூட ஆகிங்க கிடக்கட்டும்.
அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படியா? சரி பரவாயில்ல. இப்போ அவரை மயக்கணும்.
மயக்கணும்னா அஞ்சன மைன்னு சொல்லுவாங்கடா.
அஞ்சரை மாதிரி தானே?
ஆமா.
நீ சரக்கு கொடு, நான் மயக்கத்தில் சொல்லி எப்படின்னா தடவுறேன்.
ஆ மை எப்படி எடுப்ப?
நானா மைய எப்படின்னா நான் எடுத்து தடவுறேன். உங்க அந்த கதை
என் பேக்கில் இருக்குதே.
ஓ காணுமாம்மா.
என் பேக்குன்னா தான் பேக்கா உனக்கு?
பின்ன இதான் பேக்க, வேற என்ன பேக்க?
சே குட்டி, இது பேக்காடா?
ஆமா இதான் பேக்கு.
இதுவா
ஆ பின்ன
பேக் பார்த்து பழக்கம் உனக்கு. அப்புறம் என்ன பண்ணுவேன்?
பேக் காட்டி இருந்தால் பக்கம் ஆக தான் செய்வாங்க.
அந்த பேக் இல்லைங்க, பை பை.
ஆ அது பையன் தான் சொல்லணும்.
ஆ
அவ்வளோதானே? உன் பையலுக்கு இது நான் எடுத்துன்னு வரவா? வாக்கமா.
ஆண்டவா இறைவா, திருமணம் முடிந்தவுடனே நல்லறவனு சொல்லக்கூடிய என்னுடைய வாழ்க்கை துவங்கலாம் என்று நினைத்தேனே, என்னுடைய வாழ்க்கை திசை மாறிவிட்டது. இறைவா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்பார்களே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேனே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேனே இறைவா. பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போகே, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாகே, நான் தனி மரமாகே.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக, நான் தனி மரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போகே நான்
பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக, நான் தனி மரமாக.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடே. மல்லிகைப்பூ
வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூடே.
மண் மீது போட்டு விட்டேன் மெய்யை வாடே, மெய்யை வாடே.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக.
மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை.
மணமேடை போடச் சொன்னேன்
மங்களமில்லை,
மணமகளை காண வந்தேன்,
குங்குமம் இல்லை.
காதலித்து வாழ்ந்து வந்தேன் கற்பனை இல்லை. கல்யாணம் செய்வது மட்டும் என் வசமில்லை.
என் வசமில்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை எங்கே கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம். கொண்டவுடன் பிரிவை சொல்லி வந்தது பாவம். தீராத பூமியில் மட்டும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக.
தனிமரமாக தனிமரமாக.
காலம் முழுவதும் அபிராமி நினைத்து அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும்.
பாருமா பாரு,
என்னங்க இளவரசு?
பாருமா, பாரு பாரு.
ஆமாண்டா.
பாவம், ஒரு ஏழை பொண்ணுன்னு கூட பார்க்காத கல்யாணம் பண்ணாருமா, கல்யாணம் பண்ணாரு. அந்த பொண்ணு ஏமாத்திச்சுமா.
என்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறிவிட்டது ஆண்டவா.
அது எங்கேயோ நோய் வாங்கிக்கணும் வந்து பாவங்க வந்து நோய் பிடிச்சி போய் போயிடுச்சு.
ஏழை பொண்ணுக்காக வாழ்க்கை கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. உங்க வாழ்க்கைய அழிச்சிட்டு போயிட்டு அந்த பாவி.
பாவம், மனுஷன் நொந்துக்கிறாரு, மனசு கெட்டு போச்சு.
எது இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுங்க.
ஓப்பன் அவர் சொன்னா நீ தாங்க மாட்டே.
ஏன் என்ன?
இல்லை அவர் பெரிய இடமா பெருசா தான் இருக்கும்.
அட பொறம்போக்கு, ஓப்பன் ஆனா என்ன ஓப்பன்றா? மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசுறது.
அதை அம்மா சொன்னேன்னா
நீ அப்படி சொல்ல, ஓப்பன் ஆனா அவுத்து போட்டு சொல்றது சொல்ற.
ஐயோ ஓ my God.
say,
சரி பரவாயில்லம்மா.
என் மனசு துக்கத்தில் இருக்கிறது,
ஆமாம், மனசு கெட்டு போச்சு.
துக்கத்தில் இருக்க வேண்டாம்.
ஓ
புண்ணாகி விட்டது என்னுடைய மனம்.
ஐயோ மனசு பொண்ணா இருக்குதா?
ஐயோ,
ஏங்க அதுக்கு மருந்து தரலாம் தாங்க நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, இது பாருங்க, எப்பவுமே ஒருத்தன் கஷ்டம்னாக்கா அங்கே தான் போவான்.
மனநோய்க்கு மருந்தா?
அருமையாக இருக்கும். நீ சாப்பிட்டீங்கன்னா மனுஷன் எதுவும் வராது.
குட்டியே, நீங்க எப்பத்தான் அமைதி ஆவீங்க?
மனநோய்க்கு மருந்து இருக்குதா?
ஆமாங்க,
வீடுங்கள.
அப்பேற்பட்ட மருந்து எங்க இருக்குது?
ப்ராப்ளம் வராது. ஆமாம் குடுமா பாவம்.
ஆமா நான் வச்சிருக்கேங்க.
அதை பாரு, அதை பாரு, இடுப்புல இடுப்பு. ஆமாம், பாத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, ரோடு போடுற மிஷின் மாரி ஆடிங்க இருக்குது.
மனநோய்க்கு மருந்து இடுப்புல இருக்குது. இதுவா?
இதுதாங்க.
இது பேர் என்ன?
அது அது வேறு நாடு சரக்கு, அது சூப்பராக இருக்கும். மருந்து டானிக்கு மாரி அது.
இது சாப்பிட்டா
மனுஷெல்லாம் நோயெல்லாம் போயிடும், சந்தோஷமாக இருக்கும்.
எந்த கவலையும் இருக்காது.
எந்த கவலையும் இருக்காது, ஜாலியாக இருப்ப நீ.
எதையுமே நினைக்க மாட்டீங்க நீங்க.
ஆமாம், அது இருக்கிற இடம் பாரு, எப்பேற்பட்ட இடம் பாரு, அது உலகம்.
அப்படியா? இது போல மருந்து தான் இப்ப தேவை எனக்கு.
அந்த ஈஸ்வரனே படுத்துன்னு தூங்குவான் அந்த போல இடத்த பார்த்தாக்கா.
ஏன் என்ன அப்படியா குது தா?
சூப்பராக இருக்குதுமா.
சரி கொடுங்க.
இப்பவே சாப்பிடுறீங்களா?
ஆ ஆ மோ குடுமா, இப்போ சாப்பிட எப்போ சாப்பிடுவாங்க? ஏம்பா அப்படியே கச்சி ஈசிப்பா.
அம்மா எடுக்க முடியலங்க.
ஆ
ஏ உனக்கு
இல்லை, அது ஒரு ஆர்வம் தான்.
ஆர்வம்
ஐயோ, நமக்கு இது போல இடத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது.
எடுத்து கொடுங்க.
ஆ எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு.
ஆ ஆமாம், மாட்டிக்கிச்சான். எடு எடு.
நான் எப்படி குடிக்கிறது இப்போ?
ஏம்மா இது மார்கழி மாதம் இப்போ தான் போகுது,
நான் கொடுக்குறேன் வாங்க.
ஆமா, தை
அதனால மாட்டிங்குது.
ஏய்
பிறந்துடுச்சு,
என்ன
மார்கழி மாசம் மாட்டிக்கிச்சான். தொடப்ப கட்ட
சரி சரி, எடு எடு, போ
தை பிறந்துடுச்சு.
தை போறதா போறது
குடிப்பா.
ஆ
வா.
ஏய், உங்க கூப்பிடுறதே ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆனா அப்படித்தான் இருக்கும்.
இது அந்த மாதிரி கூப்பிட்டு கொடுத்தாதான் அது ஒர்க் ஆகும்.
அப்படியா?
ஆமா.
சாப்பிடுப்பா சாப்பிடு.
என்னங்க கார் துப்புறாரா?
ஏ என்ன ஒரு மாதிரி ஆகுது.
அது அப்படித்தாங்க இருக்கான். அங்கே தொட்டு நக்கிக்கா. அங்கே தொட்டு எவ்வளோ பெரிய இடங்குது, தொட்டு நக்கு.
ஆ தேய்டா.
ஐயோ பறக்கத்தா பறக்கத்தா.
ஆ
ஐயோ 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 ஐயோ.
ஆ தே நல்லா தேய்ங்க.
ஆமாம் ஆ ம் ம் சரியா போச்சு.
ஆ அந்த உச்சில உச்சில வச்சிரு.
அவளை தான் வீடு தடவி விட்டேன் விடு. காலை அவள் தான். இனிமேல் அவன் பைத்தியக்கார மாதிரி திரிஞ்சு தான் மை தடவி விட்டான்.
இந்தாங்க நல்லா இருக்கா? சாப்பிடுங்க நீங்களே.
யாருன்னா ஓணுமா? என்ன வச்சு பண்ணுமா சொல்லுங்க, வாங்க, இலவசமாக தரேன்.
அவர் ஏற்கனவே மயக்கத்தை தூங்குறாரு.
அண்ணா அண்ணா வேட்டி கொஞ்சம் அப்படி அடக்கி விடு. அவன் வேட்டி கொஞ்சம் அடக்கி விட்டு படு.
உன் தண்ணி அங்க போகுது.
என்னங்க எப்படி இருக்கு?
சூப்பராகுது. அதான் தடை விட்டுனா அவள் தான்.
அருமையா இருக்குது.
இனிமே அவன் பக்கம் தான் திரிஞ்சு கிடப்பான்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அவனுக்கு போதும் அது.
இதெல்லாம் தெரிஞ்சு பாருடா.
ஐயோ மோந்து
மாமா
யார் மாமா?
மாமா வேணுமா?
ஃபீலிங் பண்ணு மாமா.
மாமான்னு அங்க வண்டி நின்று போச்சு.
குடிமகனே குடிமகனே
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு,
குடிமகனே குடிமகனே கொடுக்கட்டுமா இல்லை உனக்கு?
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
பூவினால் காட்டுவேன் பணிவிட்ட மாது எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். புது வகை ரசனையோடு நாம் காணலாம். மணிமுத்து மாமர மணிமுத்து மாத்திர காதலிலே இளம் மணிமுத்து மாமர மணிமுத்து மாத்திர காதலிப்போம் நாம்.
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு.
ஆழத்தை இங்குதானே நாம் காணலாம். உங்களுக்கு ஆயிரம் கபடி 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 யார் என்ன ராஜா கூடிக்கிட்ட மாமக வந்துட்ட மாமியில காதல்
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
நான் இரு.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.